ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம வீடியோவில் உளுந்த வச்சு ஒரு அருமையான ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம் வளர இளம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் நீங்கள் வாரத்தில் ஒரு முறை கட்டாயம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் விரும்பியும் சாப்பிடுவாங்க வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்துருக்குறேங்க அதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும் குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கணுங்க இந்த மாதிரி உடைக்கும் போது நல்லா சாஃப்டாக உடையணும் நீங்கள் உருட்டு நல்ல கருப்பு உளுந்துலையும் இதை செய்யலாம் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேங்க நான் எடுத்திருந்த ஒரு கப் உளுந்துக்கு கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க எந்த கப்பில் உளுந்து அளந்தேனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க நம்ம தோசை இட்லி காரைப்போ இல்லைங்களா எங்கேயுமே உளுந்து தட்டுப்படாமல் நல்லா வலுவழுப்பாக அரைச்சி எடுத்துக்கணும் பாருங்கள் எனக்கு காமிச்சிருக்காம மாதிரி மாதிரி நல்லா வலுவழுந்து அரைச்சி எடுத்துக்கணும் அது மட்டும் இல்லைங்க கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது நான் காமிச்சிற மாதிரி இந்த மாதிரி இளக்கமாக இருக்கணும் இந்த அளவுக்கு திக்னஸ்க்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ அரைச்சி எடுத்த உளுந்து ஒரு ஓரமாக வச்சிருவோம் அடுத்து தான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க பேன் சூடானதுக்கப்புறமா அதில் எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெள்ளம் சேர்த்துருக்குறேன் கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க நான் எடுத்திருந்த ஒரு கப் உளுந்துக்கு ஒரு கப் வெள்ளம் சேர்த்துருக்குறேன் இது தித்திப்பு பார்த்திங்கன்னா மிதமான தித்திப்பாக இருக்கும் கொஞ்சம் நல்லா தித்திப்பு அதிகமாக வேணுன்றவங்க ஒன்றரை கப் அளவுக்கு வெள்ளம் சேர்த்து அதே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க விட்டுட்டு பாகு பதம்லாம் எதுவும் இல்லைங்க நல்லா கரைச்சி எடுத்துக்கணும் தூசி துரும்பு இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன் இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த உளுந்தை சேர்த்துக்கலாம் சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க சேர்க்கும் போது டக்குன்னு அடிப்பிடிக்கும் அதே மாதிரி கட்டி விழுகும் அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த உளுந்து விழுந்த இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சேர்க்கும்போதே அப்படியே கை விடாமல் கலந்துகிட்டே வரணுங்க அதனால தான் சொன்னது முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக அரைச்சிட்டோம்னா நம்ம உள்ளே போட்டோன்னு நல்லா கெட் கட்டி விழுந்துடும் அதனால் நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த இலகமான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போது ஃப்ளேம் நல்ல லோவில் வச்சுட்டு விடாமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலரிட்டே வரணுங்க ஃப்ளேம் ஹையில் வச்சிடாதீங்க அடிப்பிடிச்சிரும் கட்டியும் விழுந்துடும் அதனால் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு கையில் விடாமல் ரெண்டு மூணு நிமிஷம் கலந்து எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா அப்படியே திக்காக ஆரம்பிக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே வரும்போது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்து விட்டுக்கலாம் நம்ம இந்த உளுந்து அல்வா செஞ்சு முடிக்கிற அளவுக்குமே ஃப்ளேம் வந்து லோலியாக தான் இருக்கணுங்க இப்போது ஒரு மூணு நிமிஷம் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும் பாருங்கள் பாருங்கள் இப்போ நம்ம முன்னாடி காமிச்சதை விட இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது இப்போ இந்த டைமில் இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க நெய் சேர்க்கறது உங்கள் விருப்பம் தான் நான் இன்றைக்கி மொத்தமே ஒரு மூணு ஸ்பூன் வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்குறேன் நீங்கள் உங்கள் எடுக்கிற உளுந்துக்கும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா பேனில் ஒட்டாமல் திரண்டு வரணும் அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலந்து எடுத்தோம்னாவே நமக்கு இந்த உளுந்தல்வா அல்வா சூப்பராக ரெடி ஆயிரும் பாருங்க இப்போ ஆல்மோஸ்ட் பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் அல்வா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு இது நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா திக்காகும் இந்த பக்குவத்தை எடுத்துட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பக்குவம் வந்துடும் தூள் சேர்த்து நல்லா கலரை விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக இது கூட நெய்யில் வறுத்த முந்திரி பாதாம் உங்களுக்கு விருப்பத்தை தகுந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம் நான் அன்றைக்கி நெய்யில் வறுத்த முந்திரி மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிறேங்க அவ்வளோதாங்க ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான உளுந்து அல்வாரெடி நம்ம உளுந்து கஞ்சி உளுந்து கழிலும் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்களோ இல்லையோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி உளுந்து ஹல்வாவாக செஞ்சு கொடுத்து பாருங்கள் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த சுவையான ஆரோக்கியமான உளுந்து அல்வா ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க थैंक